பகவான்கிட்ட ஒரு ஆள் போகிறார், பராசர பட்டர்னு பேர். அவர் தூய யமுனை துறைவன் அப்படின்னு ஆண்டாள் பாடுறவருடைய மகன், ஸ்ரீரங்கம் கோயிலில் இருந்தார். அவர் ஒரு நாள் பகவான் ரங்கநாதர்கிட்ட சொல்கிறார், பகவானே நான் ரெண்டு தப்பு பண்ணியிருக்கேன், என்னை மன்னிச்சிரு அப்படின்னு. ரங்கநாதர் என்ன தப்பு பண்ணேன்ட்டு, நான் போன ஜென்மத்தில் உன்னை ஒழுங்காக கும்பிடல அப்படின்னாரு. கும்பிடலன்னு எப்படிடா தெரியணும்? கும்பிட்டுருந்தா இந்த பிறவியே வந்து தொலைச்சிருக்காதுல்ல, இந்த பிறவி வந்ததுலேருந்து என்ன தெரியுது, நான் உன்னை ஒழுங்காக பூஜை பண்ணலை போன ஜென்மத்தில். சரி, இன்னொன்று தப்பு என்னன்னா அடுத்த ஜென்மத்தில் உன்னை கும்பிட முடியாது அப்படின்னா. அது எப்படின்னாரா, இப்போ தான் ஒழுங்காக கும்பிட்டுன்னு இருக்கேன், அதனால் எனக்கு அடுத்த பிறவி வராது, இல்லாத பிறவியில் நான் எப்படி உன்னை கும்பிட முடியும் அப்படின்னாராம். இல்லையா? பராசர பட்டர் ரொம்ப அறிவாளி, அவருடைய எல்லாமே இப்படி தான் இருக்கும். இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் சொல்கிறேன். கடவுளே உன் காலை ரெண்டாவது தடவை தூக்கி என் தலைமையில வை அப்படின்னு. ரங்கநாதர் கேட்பார், முதல் தடவை எப்படா வச்சேன்ட்டு. அவர் சொல்லுவார், நீ மச்ச அவதாரம் கூர்ம அவதாரம் எல்லாம் எடுத்து வாமன அவதாரம் எடுத்து வந்த திருவிக்கிரம அவதாரம். அப்போ பலி சக்கரவர்த்தி கிட்ட மூணு அடி இடம் கேட்டேன், ஒரு அடியில் உலகத்தெல்லாம் அளந்த, ரெண்டாவது அடியில் ஆகாசத்தெல்லாம் அளந்த, மூணாவது அடிக்கு பலி சக்கரவர்த்தியோட தலைமையில ஆசீர்வாதம் பண்ண நீ தலை காதை வச்சு. அப்போ நான் உலகத்தில் இருந்திருப்பேன்ல, ஒரு எறும்பு ஓணாம்பள்ளி கீரி ஏதாவது இருந்திருப்பேன். அப்போ நீ பூமி அளந்த போது உன் பாதம் என் மேலே பட்டுருச்சு இல்லையா, அதனால் முதல் தடவை நீ வச்சுட்டு இப்போ ரெண்டாவது தடவை அப்படின்னாரு. மூணாவது தடவை அதே மாதிரி தான் பெருமாள் படுத்துன்னு இருக்காரு. பராசர பட்டர் அவர்கிட்ட போய், பெருமாளே எனக்கு மோட்சத்தை கொடுக்கணுன்னாரு. படுத்துன்னு இருந்த பெருமாள் நிமிர்ந்து உக்காந்துட்டார். ஏன்னா என்கிட்ட யாருமே அதை கேட்க மாட்டேங்கிறான், எல்லாரும் கல்யாணம் ஆகணுங்கிறான், குழந்தை குட்டி வேணுங்கிறான், கார் வேணுங்கிறான், மேனேஜர் திட்டாது இருக்கணுங்கிறான், மோட்சத்தை யாரும் கேட்க மாட்டேங்கிறாங்க, நீ தான் கேட்டிருக்கப்பா, எனக்கு ரொம்ப நல்லா இருக்குது இந்த கேட்கறதுக்கு அப்படின்னு சொல்லி, நீ என்னெல்லாம் பூஜை பண்ணியிருக்க அப்படின்னா, ஆ ஒன்றும் பண்ணலன்னா. எத்தனை புண்ணிய நதிகளில் ஸ்நானம் பண்ணியிருக்க? அதெல்லாம் ஒன்றுமே பண்ணல. வேறு மந்திரம் உபாசனை ஏதாவது பண்ணியிருக்கே இல்லை, தான தர்மம் ஏதாவது பண்ணியிருக்கியா? அதெல்லாம் ஒன்றும் இல்லை. பின்ன எதை வச்சுதான் மோட்சம் கேட்குற, ஏதாவது ஒரு பாயிண்ட் சொல்லு, அதை வச்சு மோட்சம் கொடுத்துடலான்னு. அவர் சொல்கிறாரு, நீ கிருஷ்ணாவதாரம் எடுத்தியா? அப்போ ததி பாண்டன் ஒருத்தர் இருந்தானா, அவன் பானைக்குள்ளே நீ ஒளிஞ்சிக்கிட்டியா? அதுக்கு மேலே பலகை போட்டு ததிபாண்டன் மேலே உட்கார சொன்னியா? எல்லா யாதவ குல பெண்களும் துரத்தின்னு வர்றபோது ததிபாண்டங்கிட்ட கிருஷ்ணர் வந்தாருன்னா இந்த பக்கம் போனாருன்னு போய் சொல்ல வச்சிட்டார். அவங்கெல்லாம் போயிட்டாங்கன்னு தெரிஞ்ச உடனே உள்ளே இருந்து கிருஷ்ணர் டொக் டொக் என்றார். ததிபாண்டன் என்னங்கிறான், என்னை வெளியே விட்றா அப்படிங்கிறார். எல்லாம் விடுறேன், முதல்ல எனக்கு மோட்சம் கொடுக்குறேன்னு ப்ராமிஸ் பண்ணு அப்படின்னு. யாரு ததிபாண்டன்? கிருஷ்ணர் சிரிச்சுக்கிட்டு, உனக்கு மாத்திரம் இல்லைடா, என்னை ஒளிச்சு வச்சிருந்த இந்த தயிர் பானைக்கு கூட நான் மோட்சம் கொடுத்துறேன்னாராம். இவர் வெளியே வந்த உடனே தயிர் பானையோட ததிபாண்டன் வைகுண்டத்துக்கு போனானாம்.
இந்த கதையை பெருமாள் கிட்ட சொல்லிட்டு பராசர பட்டர் சொல்கிறாரு, ததிபாண்டன் என்ன பண்ணான்னு அவனுக்கு மோட்சம் கொடுத்த நீ, அப்போ என்ன ஏன் ரூல்ஸ் எல்லாம் கேட்குற? You can't ask any rules from me. அது மாதிரி இட்ஸ் பாவனை. அதாவது கடவுளை எந்த அளவுக்கு நாம் புரிந்து கொள்கிறோம் என்பது ஒரு பாவனை.